திருச்சிற்றம்பலம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எல்லாம் சிவனருள் யூடியூப் சேனல். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் சுந்தரரின் தேவார பதிகம் பெற்ற பழமண்ணி padikkarai. காவிரியின் வடகரை தலங்களில் 30வது தலமாக அமைந்துள்ள இத்தலம் தற்பொழுது இலுப்பைப்பட்டு என்று வழங்கப்படுகிறது. மயிலாடுதுறையிலிருந்து மணல்மேடு வழியாக சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. கோயிலுக்கு செல்ல வசதியாக டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப்பை தந்திருக்கிறேன். சாலைக்கு வலதுபுறம் கோயிலின் திருக்குளமும் சாலைக்கு இடதுபுறம் கோயிலும் அமைந்துள்ளது. 3 நிலை ராசகோபுரம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. அர்ச்சகரின் வீடு கோயிலை ஒட்டியே அமைந்துள்ளது. இங்கு panja pandavar 5 லிங்கங்களை தனித்தனியே பூசித்து பேறு பெற்றதாக தல புராணம் சொல்கிறது. கோயில் மாடக்கோயில் அமைப்பில் உயரமாக அமைந்துள்ளது. இத்தலத்தின் அருகே முன்னொரு காலத்தில் மண்ணியாறு ஓடியதால் இத்தலத்திற்கு பழமண்ணி padikkarai என்று பெயர். சில படிகளேறி மேலே சென்றால் முதலில் மங்களநாயகி தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் நமக்கு அருள் புரிகிறார். அதற்கடுத்து சகாதேவன் பூசித்து பேறு பெற்ற முக்தீஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. தருமன் பூசித்து பேறு பெற்றதாக சொல்லப்படும் 5 லிங்கங்களின் நடுநாயகமாய் விளங்கும் நீலகண்டேஸ்வரரின் தரிசனம். நம்பி ஆரூரர் இத்தலத்திற்கு எழுந்தருளிய போது இறைவனை போற்றி பாடிய திருப்பதிகம் 7ஆம் திருமுறையில் 22வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். முன்னவன் எங்கள் பிரான் முதல் காண்பரிதாய பிரான் சென்னியில் எங்கள் பிரான் திருநீலமிடற்றெம்பிரான் மன்னிய எங்கள் பிரான் மறை நான்குங்களால் நிழற்கீழ் பண்ணிய எங்கள் பிரான் பழ மன்னி படிக்கரையே. அர்ச்சுனன் பூஜித்ததாக சொல்லப்படும் படிக்கரைநாதர். கருவறையின் வெளிப்புற கோட்டத்தில் தல புராணத்தை விளக்கும் புடைப்புச் சிற்பங்கள்.
கோயிலின் தலமரம் இலுப்பை மரம். பழமண்ணி padikkarai இலுப்பப்பட்டு ஆனதற்கு இந்த தலமரமும் ஒரு காரணம். வீமன் வழிபட்டதாக சொல்லப்படும் மகதீஸ்வரர் லிங்கம் 16 பட்டைகளுடன் கூடிய லிங்கமாக வடமொழியில் சோடச லிங்கமாக காட்சி தருகிறார் மகதீஸ்வரர். அடுத்து நகுலன் வழிபட்டதாக சொல்லப்படும் பரமேஸ்வர் லிங்கத்தின் தரிசனம். இதற்கடுத்து கன்னிமூலையில் திரௌபதி வழிபட்டதாக சொல்லப்படும் வலஞ்சுழி விநாயகர் சன்னதி. நீலகண்டேசர் சன்னதிக்கு பின்புறம் தனிச்சன்னதியில் அமிர்தகரவல்லி அம்மன் அருள் புரிகிறார். வழக்கமாக இறைவனுக்கு இடதுபுறம் இருந்து அருள் புரியும் அம்மன் இங்கு கருவறைக்கு பின்புறம் அமிர்தகரவல்லி என்ற திருப்பெயரோடு தனிச்சன்னதியில் அருள் புரிகிறார். கருவறைக்கு பின்புறம் படைப்புக் கடவுளான பிரம்மாவாலும் காக்கும் கடவுளான திருமாலாலும் ஆதியும் அந்தமும் அறிய முடியா லிங்கோத்பவர் அமைந்திருக்கிறார். 8 கைகளுடன் துர்க்கை நின்ற நிலையில் அருள் புரிகிறார். துர்க்கையின் சன்னதிக்கு எதிர்புறம் சண்டேஸ்வரரின் சன்னதி அமைந்துள்ளது. சண்டேஸ்வரரை வழிபடாவிட்டால் Sivan ஐ வழிபட்ட பலன் கிட்டாது. கருவறை ஒட்டி அமைந்திருக்கும் முதலாம் திருச்சுற்றில் ஆறுமுகப் பெருமான் ஒரு முகத்தோடு வள்ளி தெய்வானையுடன் தனிச்சன்னதியில் அருள் புரிகிறார். padikkarai பதிக்கு வந்த அருணகிரிநாதர் முருகனை போற்றி பாடிய திருப்புகழ் உங்களுக்காக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. padikkarai தலத்தில் வாழ் முருகனுக்கு அரோகரா. அருக்கிமத்தன சிரித்து மைக்கனிட்டு அழைத்திதப்பட சிலகூறி அரை பணத்தை விட்டுடுத்த பட்டவில் தனை திதல் கொடு தனுராக துருக்கி மட்டர பொருட்பறிப்பவர் குலக்கருத்தினை பிரமைகுரா துறை திசைப்பதி தளத்தினை துதி துணை திருப்புகழ் பகர்வேனோ தருக்கு மற்கட படைப்பழத்தினிற்றட பொருட்பேடு தனையாக சமுத்திரத்தினை குறுக்கடைத்ததிற்றரித்தர கற்பட்டெலவே போர் செருக்கு விக்ரம சரத்தை விட்டுற செய்யித்த உத்தம திருமாமன் திருத்தகப்பன்மை சொருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. தாங்கள் இத்தலத்திற்கு தங்கள் குடும்பத்துடன் வந்து இறையருள் பெற்று பல்லாண்டு வாழ்க.